சந்திக்க வரார். மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படின்னா ஒரு வைஸ்ராய், ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவர். காந்தியை சந்திக்க வரார் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்கணுன்றதுக்காக. நம்ம காந்தி அரை நிர்வாண பக்கிரியாக அமர்ந்திருக்கிறார். கையெழுத்து போடுறப்போ ஒரு பெரிய பென்சில் எழுதி எழுதி கரைந்து போய் ஒரு சின்ன துண்டா இருக்கிற அந்த பென்சிலை எடுத்து கையெழுத்து போடுறார் காந்தி. மவுண்ட் பேட்டன் பிரபு பார்த்துட்டு, என்னது இது, இத்தினூண்டு ஒரு பென்சிலை வச்சிட்டு இருக்கிறாரு, அதை தூக்கி போட்டுட்டாவது போடலாமே, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, இருந்தாலும் என்ன இப்படி இருக்கார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறார். அவர் அதை எழுத முடியாம எழுதிட்டு இருக்கிறார். மவுண்ட் பேட்டன் கேட்கிறார், Mister Gandhi take my golden pen அப்படின்னு அதை எடுத்து அவருடைய பேனாவை கொடுக்கிறார். அவர் வாங்கல, அவருடைய பென்சிலே கையெழுத்து போடுறார். ஏன் ஏன் தூக்கி போடலாமே இந்த பென்சிலை அப்படின்னு கேட்கிறார். காந்தி கேட்ட இரண்டு கேள்விகள் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதை படித்த போது நான் அதையே யோசித்துக் கொண்டிருந்தேன் தோழர்களை. காந்தி கேட்கிறார், இந்த பென்சிலோட மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க வைஸ்ராய்னு கேட்டார். வைஸ்ராய் சொல்றா, என்ன ஒன் ருபி இருக்கலாம், அல்லது ரெண்டு ரூபாய் இருக்கலாம், டூ ருபி இருக்கலாம். காந்தி சொல்றார், இல்லை, இந்த பென்சிலை உருவாக்குவதற்கு ஒரு இந்திய தொழிலாளிக்கு இரண்டு நாட்கள் ஆகிறது. இந்த பென்சிலை நான் பாதியோட தூக்கி எறிஞ்சேன்னா ஒரு இந்திய தொழிலாளியின் உழைப்பை நான் தூக்கி எறிவதாக அர்த்தம். அதனால் இந்த பென்சிலை நான் உபயோகிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி கேட்கிறார், இந்த சாதாரண பென்சிலை உருவாக்க என்னென்னலாம் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு தெரியுமான்னு கேட்கிறார். மரங்கள் அழிச்சிருக்கோம், தண்ணீர் செலவழிக்கப்பட்டிருக்கு, தாது பொருள்கள் கனிம வளங்களை நம்ம அழிச்சிருக்கோம். ஏதோ நம்ம எல்லாம் நினைக்கிறோம் அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறது, தங்கம் சேர்க்கிறது, பணம் சேர்க்கிறது, இது மட்டும் சேர்த்தா அடுத்த தலைமுறை சந்தோஷமாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். காந்தி சொல்றார், அதை தாண்டி இந்த தலைமுறைக்கு நீங்கள் எதை விட்டு செல்ல போகிறீர்கள்? இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேங்க, நீங்க யோசித்து பாருங்கள் வாழ்க்கையை. இப்ப அடுத்த தலைமுறை ஆண்டர்பிரினர் இருக்கிறீங்க, சான்றோர்கள் பெரியவர்கள்லாம் இருக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க? பணத்தை சேர்த்துட்டா, தங்கத்தை சேர்த்துட்டா, நிலத்தை சேர்த்துட்டா நம்ம பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் ஒரு இரவுல இந்த பணம் எல்லாம் செல்லாதுன்னா முடிஞ்சு போச்சு. நான் ஒரு சம்பவங்க, ஒரு போன வாரத்துக்கு போன வாரம் திருநெல்வேலியில ஒரு தாசில்தார் வீட்டுல அந்த மனைவி வந்து ஒரு